Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மேசராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் மார்கழி மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். இது ஒரு பக்கம் உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நம்முடைய பண வசதி, பொருளாதார சூழ்நிலைகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். மணி ரொட்டேஷன் ஓரளவுக்கு பரவாயில்ல. குறிப்பாக அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு கையில் பணம் ஓரளவுக்கு மணி இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் ஏதாவது சக்ஸஸ்ஃபுல் ஆகுமான்னா இந்த மாதத்தில் முயற்சிக்குரியவர் குரு. அவர் மூன்றாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார். ஓரளவுக்கு பரவாயில்ல. குறிப்பாக எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம்தான் உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் சித்தியாகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. லைஃப்பில் நமக்கெல்லாம் ஏதாவது எல்லாருக்குமே ஒரு நோக்கம் இருக்க, ஆம்பிஷன் இருக்கும், அதை அச்சீவ் பண்ணணுங்கிற ஒரு வெறி இருக்கும். பட் அதுக்கான கால சூழ்நிலைகள் நமக்கு வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்கும். இந்த மாதத்தில் மார்கழி பதினாலுக்கு அப்புறம் உங்களுக்கு அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகும். அந்த வாய்ப்பை நீங்கள் இந்த மாதம் பயன்படுத்திக்கங்க. முதல்ல இந்த மாதம் நம்முடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் இதை மெயினாக நம்ம பார்க்குறோம். ஸோ வேலை வாய்ப்புகள் அப்படின்னு சொன்னாலே நீங்கள் ஏதாவது உங்களுடைய ஜாப், உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். நான் வேலையில் பர்மனெண்ட்டு ஜாபில் இருக்கேன், கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கேன், எனி அதர் ரெப்யூட்டட் கன்சர்னில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மாதத்தில் வேலை ஒரு பக்கம் உங்களுக்கு பரவாயில்ல. ரெண்டு விஷயத்தை பார்க்குறோம். ஒன்றில் உங்களுடைய வேலைக்குரிய கிரகம் புதன். அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம்தான் நல்ல இடத்துக்கு போகிறார். ஆக பதினாலாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது, போராட்டம் இருக்குது. ஆனால் ஜாப் கன்ஃபார்மாக இருக்கா அப்படின்னா சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை. பொதுவாகவே ஆறாம் இடம் அப்படின்னாலே நம்ம மாதம் உழைச்சி மாத சம்பளம் வாங்கக்கூடியது, ஒரு உடல் உழைப்பு சார்ந்த வேலையை நாம் செய்யக்கூடிய சுச்சுவேஷன், இதெல்லாமே சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு பக்கம் சனி பகவான் உங்களுக்கு வேலை இல்லைங்கிற சூழ்நிலையை உருவாக்க மாட்டார், கண்டிப்பாக வேலை இருக்குது. யாரெல்லாம் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டீங்களோ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு வேலைக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஒருவேளை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கிறவங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
எல்லாவற்றுக்கும் மேலாக எனக்கு வயசாயிருச்சு, ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் வேலைக்கான வாய்ப்பு இருக்கான்னு தெரியல, எனக்கான தகுதிக்கான வேலை இருக்கான்னா கண்டிப்பாக சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க தயங்க மாட்டார். இத்தனையும் இருந்தாலும் உங்கள் வேலைக்கான கிரகம் நான் முதல்ல சொன்னேன், புதன் எட்டாம் தேதி பதினாலாம் தேதி வரைக்கும் எட்டாம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் தான் ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். ஆக இந்த மார்கழி பதினாலு வரைக்கும் வேலையில் நிறையா ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது. அதனால் அதை மெயின்டைன் பண்ண பாருங்கள். உங்களுடைய சுப்பீரியர் கொலீக்ஸ் எல்லாரோடைய அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு இருங்க, ரொம்ப முக்கியம். பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ஜாபில் யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் பண்ணுறவங்க, change of places, change of company possibilities இருக்குது. சந்தர்ப்பம் இருக்கிறவங்க ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாமே மார்கழி பதினாலுக்கு அப்புறம் உங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் கைகூடி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய வேலையாட்கள், ஸ்கில்டு லேபர் யாராக இருந்தாலும் அவங்கள மெயின்டைன் பண்ணுங்கள். அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. இது இல்லாமல் உங்களுடைய ஹெல்த் பாயிண்ட், ஸோ சனி பகவான் பார்க்குறாரு, உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். ஸோ யாருக்கெல்லாம் க்ரானிக்காக ஏதாவது டிசீஸ் இருக்குது, நோய் இருக்குங்கிறவங்க, குறிப்பாக அப்டமனில் பிரச்சனை இருக்கிறவங்க, பேக் போனு பேக் ஷோல்டரில் ப்ராப்ளம், ப்ரெஷர், நீரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனம். க்ரானிக்காக டிசீஸ் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருங்க. உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை மீட் பண்ணுங்கள். இது ரொம்ப இந்த மாதத்தில் முக்கியம். ஒருவேளை எனக்கு பெரிய லெவலில் லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, கடன் இருக்குங்கிறவங்க நீங்கள் ஹெல்த்தை பற்றி பெருசாக ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. ஏன்னா ஜோதிட சாஸ்திரமே ஹெல்த் அண்ட் வெல்த்து தான். ஸோ உங்களுக்கு ஹெல்த்து நல்லா இருந்தால், உங்களை பொறுத்த வரைக்கும் கடன் அதிகமாக இருந்தால் ஹெல்த்து ஓரளவுக்கு நார்மலாகவே இருக்கும். அதனால் இந்த மாதத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேருமே கவனமாக இருங்க. ஸோ இந்த மாதம் ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தால் கிடைக்குமானா பதினாலாம் தேதிக்கு அப்புறம் தான் அதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது வரைக்கும் சுமார். உங்களுக்கு பிஸ்னஸ் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய சொந்த பிஸ்னஸ் எதுவாக இருந்தாலும் நார்மலாக தான் இருக்கும். எல்லா பிஸ்னஸுமே நமக்கு ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம். ஆனால் லாபம் கைக்கு வரதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. ஆகையினால் ஓன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த மாதத்தில் நான் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறேன், ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல தொழில் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் நார்மலாக தான் உங்களுக்கு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தில் உங்களுடைய நட்பு வட்டாரம் உங்களுக்கு பெரிய லெவலில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. ஏன்னா ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கார். உங்களுடைய சின்ன சின்ன ஆசைகள்லேருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு.
இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலையின் காரணமாக ட்ராவல் இருக்குது. அந்த ட்ராவல் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதிலே உங்களுடைய மூன்றாம் இடத்துல குரு பகவான் வக்கரகத்திலே இருக்கிறது நிறைய நீங்கள் உங்களை பற்றி டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. குறிப்பாக இந்த மார்கழி பதினாலுக்கு அப்புறம் நீங்கள் நிறைய லேர்ன் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். அதெல்லாமல் நான் இதுக்கு முன்னாடி பெரிய லெவலில் ரிசர்ச் பண்ணுறேன் அல்லது ஃபர்தராக பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஆல்மோஸ்ட்டு பண்ணிகிட்ருக்கிறவங்க நான் பாஸ் பண்ணுறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. ரொம்ப நாளாக நான் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அது வருமானு தெரியல, நடக்குமான்னு புரியலைங்கிறவங்களுக்கு வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டி வர்றதுக்கான சூழ்நிலைகள் நிறையா உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் ஏதாவது பெருசாக ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் பணம் தேருமா அப்படின்னா பெருசாக ஒன்றும் இல்லை. ஆக நல்லா எல்லா விதமான யூக வணிகங்களுமே நமக்கு சாதகமாக இந்த மாதம் இல்லை. ரொட்டீனாக என்ன பண்ணிகிட்ருக்கீங்களோ அதை மட்டும் பண்ணுங்கள். அது ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனம். ஒருவேளை நீங்கள் பாலிடிக்ஸில் இருக்கிறீங்க, அரசியலில் இருக்கீங்கன்னா இந்த மாதம் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய உழைப்பு அடுத்தவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல் இருக்குது. பிரிஞ்சு போன உறவுகள் அத்தனையுமே இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதம் உண்டு. ஃபியூச்சர் பிளானிங்கை நீங்கள் எதுவும் பண்ணுறதாக இருந்தால், அதாவது டிக்கெட் ரிசர்வ் பண்ணுறதாக இருந்தால் எல்லாமே மார்கழி பதினாலுக்கு அப்புறம் பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் விநாயகர் இருக்காரோ கும்பிடுங்க. எங்கெல்லாம் முருகப்பெருமான் இருக்காரோட வழிபாடு ரொம்ப முக்கியம். குறிப்பாக பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை நல்லா கும்பிட்டு வாங்க. அது இல்லாமல் வாய்ப்பு இருக்கிறவங்களாம் சித்தர்களை தரிசனம் பண்ணுங்கள், வழிபாடு பண்ணுங்கள். நல்லதொரு ஏற்றம், உடல் ஆரோக்கியம், வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். நன்றி, வணக்கம்.